அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பரங்கிக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி, பரங்கிக்காயில் பால் கூட்டு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா டீட்டெயில்ஸாக சொல்லியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி பிஞ்சு பரங்கிக்காய் தான் எடுத்திருக்கேன். ஒரு பரங்கிக்காய் ஃபுல்லில் ஒரு கால்வாசி மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பரங்கிக்காவோட இந்த தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். உள்ளே உள்ள சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு தோலையும் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம எடுத்த எல்லா பரங்கிக்காக்கும் பாருங்கள், தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. இது பிஞ்சு பரங்கிக்காங்கிறதுனால நல்லா சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ நம்ம பால் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பால் கூட்டு பண்ணுறதுக்கு நல்ல அகலமான பேன் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் நம்ம கட் பண்ணி வச்ச பரங்கிக்காவை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா பரங்கிக்காய் பால் கூட்டுங்கிறதுனால நம்ம லேட்டராக பால் ஆட் பண்ண போகிறோம். அதனால் ரொம்ப தண்ணி விட வேண்டாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் இந்த பரங்கிக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். உப்பு மஞ்சள் பொடி ரெண்டும் சேர்த்தாச்சு. இப்போ அது எல்லாமே சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது வந்து பிஞ்சுங்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு இந்த பரங்கிக்காய் ஒரு சைடு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் இதில் அரைச்சி விட்றதுக்கு ஒரு விழுது தான் ரெடி பண்ண போகிறோம். அது ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். பரங்கிக்காய் வந்து வேகிறதுக்குள்ளே பாருங்கள், நம்ம பேஸ்ட் அரைக்கிறோம்னு சொல்லியிருந்தோம்ல, அது ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காயை கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டிருக்கோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு வரமிளகாயும் போடுறோம். எடுத்துக்கிற பரங்கிக்காவை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பால்லாம் சேர்த்து பண்ணுறனால இந்த மாதிரி கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். கூடவே வந்து இப்போ நம்ம அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரிசி மாவெல்லாம் சேர்த்து பாருங்கள், இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய் நல்லா வெந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கணும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மெதுவாக பரங்கிக்காவோட சேர்த்து கலந்துக்கலாம். தேங்காய் போட்டு நம்ம சேர்த்து கலந்து விட போகிறோம். அதனால் ஜஸ்ட் ஒரு கொதி வந்தால் போதும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் விழுதோடு சேர்த்து ஒரு கொதி வருது. இந்த டைமில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறுன பால் உள்ளே சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பரங்கிக்காயில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. விட்டமின் ஏ இருக்குது. மெயினாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பரங்கிக்காவை இன்டேக் பண்ணிக்கலாம். கொலஸ்ட்ரால் லெவலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. குடலில் உள்ள புண்ணை சரி பண்ணுறதுக்கும் பரங்கிக்காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பால் கூட்டெல்லாம் செய்யும் போது ரொம்பவே குளிர்ச்சி. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பாலை சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். நம்மளோட அருமையான பரங்கிக்காய் பால் கூட்டு தயாராயாச்சு. லேசாக ஒரு கொதி வர ஆரம்பிக்குது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு நம்ம தாளிச்சு கொட்டுவோம். தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கடாயில் இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சாதான் நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தாளிச்சதை அப்படியே நம்ம இந்த பால் கூட்டுல சேர்த்துடலாம். நம்மளோட அருமையான பரங்கிக்காய் பால் கூட்டு தயாராயாச்சு. சாதத்தில் கலந்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியை போட்டு நம்ம இறக்க போகிறோம். குழம்பு சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சூடான சாதத்தில் கலந்து சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். லைட்டாக அந்த பால் டேஸ்ட்டோட அந்த பச்சை மிளகா காரத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் வாசனையோட கொத்தமல்லியை போட்டு இறக்கிடலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், பரங்கிக்கால ஒரு பால் கூட்டு ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.